வணக்கம். இன்னைக்கு நாம குருஷேத்ராவை பத்தி பார்க்க போறோம். குருஷேத்ரால இறந்த கௌரவர்கள் கெட்டவர்களா இருந்தாலும் எப்படி சொர்க்கத்துக்கு போனாங்க அப்படின்றத பார்க்கலாம். குரு மன்னன் தபத்திக்கும் சம்பர்ணாக்கும் பிறந்தான். சந்திர வம்சத்தை சேர்ந்தவன். பிரம்மதேவனுடைய மகன் தான் அத்ரி. அத்ரியோட மகன் சந்திர பகவான். அவருடைய வம்சாவளியினர் சேர்ந்தவன் தான் இந்த குரு. இவனுடைய பதினோராவது வம்சாவளியினர் தான் பாண்டவர்களும் கௌரவர்களும். ஹஸ்தாபுர தலைநகரமா வச்சு குருமன்னன் ராஜ்யம் ஆண்டுட்டு வந்தான். இவனுடைய ராஜ்யத்துல எல்லா மக்களும் சந்தோஷமாகவும் செல்வ செழிப்புடன் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவன் தன்னுடைய வம்சாவளியினருக்காக ஒரு கடும் தவம் மேற்கொண்டான். இவனுடைய தவத்தை பார்த்து எல்லா தேவர்களும் ஒருத்தர் ஒருத்தரா வந்து இவனுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கிறாங்க. இவன் எந்த தேவர்கள்கிட்டயும் ஒரு வரமும் வாங்கல. கடைசியா விஷ்ணு பகவான் வர்றாரு. விஷ்ணு பகவான்ட்டு அவன் ரெண்டு வரம் கேட்கறான். ஒண்ணு, அந்த கஷேத்திரத்துக்கு வந்து தன்னோட பேரோட அழைக்கணும் அப்படின்றான். அதனால்தான் குருஷேத்ரான்னு பேர் வந்தது. ரெண்டாவது, குருஷேத்ரால இருக்கிற தன்னுடைய வம்சாவளின்ற எல்லாரும் சொர்க்கத்துக்கு போகணும்னு சொல்றான். அதுக்கும் விஷ்ணு பகவான் சரின்னு சொல்லிடுறாரு. அதனாலதான் கிருஷ்ண பகவான் மகாபாரத போரை குருஷேத்ரால நடத்தினாரு. ஏன்னா குரு மன்னனுடைய ஆசைப்படி கௌரவர்கள் எல்லாம் சொர்க்கத்துக்கு போகணும். அவர்கள் கெட்டவர்களா இருந்ததால அவங்க வேற இடத்துல இறந்தாங்கன்னா சொர்க்கத்துக்கு போக முடியாது. அவங்க இங்க போரிட்டாதான், அங்க இறந்தாதான் அவங்க சொர்க்கத்துக்கு போக முடியுன்றதுக்காக குருஷேத்ரால போரிட வச்சார். பாண்டவர்கள் சொர்க்கத்துக்கு போறதுக்கு சிறிது காலமாச்சு. அதாவது இவங்க அர்ஜுனுடைய பேரனான பரிஷித் கிட்ட ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு சொர்க்கத்துக்கு போறதுக்காக இமாலய மலைக்கு போயிடுறாங்க. போற வழியில நிறைய கோயில்கள்லாம் கட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. பாண்டவர்களும் திரௌபதியும் ஒருத்தர் ஒருத்தரா அவங்க அந்த வாழ்நாள்ல செஞ்ச தவறுக்கேற்ப கீழே விழுந்து செத்துட்டு வராங்க. கடைசியா யுதிஷ்டரும் ஒரு நாயை மட்டும் இருக்கு. இந்திரன் யுதிஷ்டரை வந்து சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறதுக்கு நேரா வராரு. அவர் யுதிஷ்டர் கிட்ட உனக்கு மட்டும்தான் அனுமதி, இந்த நாய்க்கு அனுமதி கிடையாது அப்படிங்கிறாரு சொர்க்கத்துல. அதை கேட்ட யுதிஷ்டிரன், இந்த நாய்க்கு சொர்க்கத்துல அனுமதி இல்லைன்னா நானும் வரல, ஏன்னா இந்த நாய் என்ன நம்பி இது வரைக்கும் வந்திருக்கு, அதனால இந்த நாயை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படிங்கிறார். உடனே அந்த நாய் யம தர்மராஜா மாறி யுதிஷ்டரை வந்து வாழ்த்துறாங்க. யுதிஷ்டருடைய நேர்மையும் அன்பையும் பண்பையும் பாராட்டி அவரை சொர்க்கத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க இவருடைய நற்செயல்கள்லாம் பார்த்து பாண்டவர்களும் திரௌபதியும் பாண்டவர்களுடைய வம்சாவளியினர் எல்லாரும் சொர்க்கத்துக்கு வராங்க. கௌரவர்கள் கெட்டவர்களா இருந்தாலும் குரு மன்னனுடைய தவத்தின் பலனா அவங்க சொர்க்கத்துக்கு போனாங்க. நன்றிகள்.